Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்துவேல் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது கதிரு ராஜு நிற்கிறத பார்த்து வண்டியை எமோஷ்னலாக நிறுத்திடுறாரு. அதுக்கப்புறம் ராஜி பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் இருக்கிற பகை நீங்கணும் அப்படின்னு தான் நான் நடந்த எல்லா உண்மையும் சொன்னேன். அதனால என்னை பற்றி நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்கப்பா, என்னை திட்டுங்க, கோவப்படுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் தயவு செஞ்சு அந்த குடும்பத்தை பழி வாங்குற எண்ணத்தை விட்டுடுங்க. அண்ணன் பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு அந்த குடும்பத்தோட நிம்மதியும் கெடுத்துட்டான், அவனோட வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டான். இதெல்லாம் தேவையா? சீக்கிரமாக அண்ணன் வெளியே வந்துடுவான், எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். தயவு செஞ்சு அந்த குடும்பத்து மேலே இருக்கிற கோவத்தை விட்டுடுங்க. அத்தை குடும்பம் நம்ம குடும்பத்துக்கு நல்லது தான் பண்ணியிருக்காங்க, என் வாழ்க்கையை காப்பாற்றிருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா சாக போகிற என்ன காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க எல்லார் மேலேயும் கோவமாக இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி ராஜி அவங்க தரப்புல இருந்து என்னெல்லாம் சொல்லி அவருக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சக்திவேல் எதார்ச்சியாக அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அப்பா பொண்ணு ஒன்றாயிட்டாங்க, அவ்வளவுதான், என் பையன் ஜெயிலில் இருக்கான் அப்படின்னு சொல்லி பயங்கர கோவமா வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு. ஆனா தூரமா இருந்து பார்த்ததுல அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியல. இப்போ முத்துவேல் பேசாம தான் அமைதியாக நின்றுட்டு இருந்தாரு. ஆனா அவர் பேசுற விஷயங்கள் வேற. அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் சண்டை பகைன்னு சொன்னல, அதெல்லாம் நான் மறக்க முடியாது. ஆனா ஒரே ஒரு விஷயம், நீ அந்த வீட்டில தான் வாழ்ந்தாகணும். எப்படி பாண்டியன் அரசியை கூட்டிட்டு போனானோ அந்த மாதிரி உன்னை நான் கூட்டிட்டு போயிடுவேன்னு எதிர்பார்க்காத. எனக்கு உன் மேலே பாசம் இருக்குதா இல்லைன்னு சொல்லலை, அதை விட கோவம் அதிகமாக இருக்கு. எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்கிற, உனக்கு என்ன குறை வச்சோம், நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, இப்படி தான் வந்துட்டேன்ப்பா, எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை, நான் என்ன பண்ணட்டும்னு. இல்லைன்னா நீ செத்து போயிருந்தேன்னா அன்னைக்கே தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துருப்போம். என்னதான் வலிச்சாலும் இப்பவும் அதே வலி இருக்கதான் செய்யுது. நீ செத்து போயிருந்தா எனக்கு எவ்வளோ வலிக்குமோ அதே தான் நீ அந்த வீட்டில் போய் வாழ்ந்துட்டு இருக்கிறது எனக்கு வலிக்குது. எந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்குன்னு தெரியாம நைட் ஃபுல்லாக உன் அம்மா அழுதுட்டே இருந்தா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு கதிருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இவங்கெல்லாம் பேசுறத கேட்டுட்டு. அப்போ அவனும் பேசிட்டு தான் இருக்கான், அதாவது முத்துவேல் அவங்க பொண்ணுக்கிட்ட பேசிட்டு தானே இருக்காரு அப்படின்னு சக்தி நினைச்சுக்கிறாரு. அதனாலதான் கோவமா வீட்டுக்கு போறாரு. ஆனா நம்ம முத்துவேல் ஒரே ஒரு விஷயம் தான் ராஜி கிட்ட கேக்குறாங்க, எது எப்படியோ நடந்தது நடந்துருச்சு, நீ என் வீட்டுக்கு வந்துரு, நான் உனக்கு அப்பாவா இருக்கேன், எல்லாத்தையும் மறந்துடலாம், திரும்பவும் நீ என் பொண்ணாவே இரு அப்படின்னு கேட்குற அளவுக்கு நான் நல்லவன் கிடையாது. பாண்டியன் அவன் பொண்ணை கூட்டிட்டு போயிட்டான், அது எங்கேயோ இருக்கட்டும், ஆனா நான் அப்படி கூட்டிட்டு போக மாட்டேன். நீங்க வாக்குப்பட்ட இடத்துல சந்தோஷமா வாழ்ந்துக்கோ, மற்றபடி நமக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்க போறதில்ல அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு விஷயம், ஒருவேளை இந்த அப்பாவுக்கு நீ ஏதாவது பண்ணணும்னு நினைச்சியேன்னா கடைசி சடங்கு பண்றதா நினைச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்ல வராங்க. அப்பா அப்படின்னு இரு, கடைசி சடங்கு ஏதோ எனக்காக நீ பண்றதா நினைச்சுக்கிட்டு குமார் மேல இருக்கிற அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்க. இது பொண்ணு விஷயங்கிறதுனால இதை என்னால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியல. எவ்வளோ நாளும் பணம் கொடுக்குறேன்னு சொன்னேன், அப்போ கூட அவனை வெளியே விட மாட்டேங்கிறாங்க. உன் சித்தப்பா அதனால ரொம்ப வருத்தமா இருக்கான். இந்த விஷயத்த பண்ணால் அட்லீஸ்ட் அவனோட கோபம் கொஞ்சம் குறையலாம், பழி வாங்குற எண்ணம் கொஞ்சம் குறையலாம், மற்றபடி வேற எதுக்கும் என்னால் முன்ன நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கிளம்பிடுறாரு அவரு. ராஜி வந்து கண் கலங்கி நிற்கிறாங்க. என்னாச்சு ராஜி அப்படின்னு கதிர் வந்து கேட்குறாரு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லு, ஏதோ சொன்னாரு, எனக்கு அரைகுறையாக கேட்டுச்சு. என்ன குமார் மேலே இருக்கிற அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்கிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு தலையாட்டவும் சரி வா பேசிக்கலாம் அப்படின்னு. மாமா ஒத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க ராஜி. ஒத்துக்க மாட்டாரு தான், ஒத்துக்க வைக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறபடி சொன்னால் புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு இப்போ நம்ம கதிரும் ராஜியும் வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு பாண்டியன் கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது, அம்மா கிட்ட சொல்லலாமா மீனா கிட்ட சொல்லலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முத்துவேல் வீட்டுக்கு போகும்போது இதோ வந்துட்டாருல்ல, அப்பன் பிள்ளை ஒன்று ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்னாயிட்டாங்க, என் பையன் ஜெயிலே இருக்க வேண்டியதுதான் அப்படி இப்படின்னு அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பேசாத சக்தி அப்படின்னு சொல்லி கோவமா கத்திட்டு நம்ம முத்துவேல் அங்கிருந்து போயிடுறாரு. அவ்வளவுதான், இனி என் பையன் எங்க இருக்கான்னு யாரும் கண்டுக்க போறதில்ல, காலம் முழுக்க அவன் ஜெயில தான் இருக்க போறான் அப்படின்னு சொல்லி நம்ம சக்தி பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு இருக்காரு. யாராலையும் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்க முடியல. அவங்கவுங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போகவும் பார்த்தல, நம்ம பையனுக்கு வலிச்சா நமக்கு தான் வலிக்கும், மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வலிக்காது, புரிஞ்சுக்க, இப்போவாவது புரியுதா, அக்கா அக்கான்னு கூடவே சுத்திக்கிட்டு இருந்தே அவங்க எப்படி எந்திரிச்சு போறாங்க பாத்தியா அப்படின்னு வடிவை பத்தியும் ஏத்தி விடுறாங்க மாறிக்கிட்ட. மாரி மனசுமே கொஞ்சம் மாற ஆரம்பிக்குது. ஏன்னா அவங்க ரொம்ப இந்த குடும்பத்து மேல கேரிங்கா இருந்தாங்க, சக்திவேல் தான் ரொம்ப மோசமான ஆள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா குமாருக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது சக்திவேல் தான் முன்ன நிற்கிறாரு. அந்த தாய்ப்பாசம் அப்படிங்கிறது வந்து அங்க வேலை செய்யுது. வேற யாரையுமே நம்பக்கூடாதுங்கிற ஒரு முடிவுக்கு அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் இடையில பெரிய ஒரு பகை உருவாக போகுது அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்ன வெளியே போயிட்டு வந்தவங்க அப்படியே அமைதியா இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கோமதி வராங்க. ஆடு தானா வந்து மாட்டுது அப்படின்னு குமார் கதிர் வந்து நம்ம ராஜி கிட்ட சொல்ல, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிறீங்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லை உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமா அப்படின்றாங்க கதிர். என்னடா ரொம்ப பாசமாக பேசுகிற மாதிரியே இருக்கு அப்படின்றாங்க. உன் மேலே எனக்கு எப்பமா பாசம் இல்லாமல் இருந்திருக்கு, நீனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் செல்லம் அப்படின்னு சொல்லி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏய் ஏதோ காக்க பிடிக்கிற மாதிரி தெரியுது, என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் ராஜி ம் அப்படின்றாரு. போய் கதவை சாத்திட்டு வந்துடுறாங்க. என்னடா என்ன நடக்க போகுது, மறுபடியும் ஏதாவது ரகசியமா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு. அதானே ரகசியமா இருந்தால் எங்கிட்டயா சொல்லுவீங்க, வேற யார் மூலமாவது வீட்டுக்கு தெரியும், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க நாங்கள் ம தெரியாமல் பண்ணிட்டோம் மன்னிச்சிடுங்கன்னு அப்படின்னு கோமதி கலாய்க்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் கலாய்க்கிறதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே தெரியுது, நான் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அப்படி என்னடா முக்கியமான விஷயம் பேச போகிற அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நான் பட்டுன்னு சொல்லிடுறேன், எனக்கு இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு வெளியே ஒரு மாதிரி பேசி அப்படியே சுற்றி சுற்றி பேசுறதுக்கெல்லாம் செட் ஆகாது, வரவும் மாட்டேங்குது, அதனால தான் நேரடியாக கேட்டுடுறேன். குமார் மேலே நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல அப்படின்னு. நம்ம இல்லைடா நாங்கள் நானும் அப்பாவும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ஆ நீங்கள் அப்பா அரசி மூணு பேரும் தானே போய் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு. ஆமாடா என்ன தெரியாத மாதிரி கேட்குற அப்படின்னு. அதெல்லாம் தெரியுமா, என்னை பேச விடு அப்படின்னு. சொல்லுடா அப்படின்றாங்க. அப்போ நம்ம கதிர் இருந்துட்டு இல்லை அந்த கேஸை வாபஸ் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம கோமதி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. மாமா வாபஸ் வாங்க முடியுமாலாம் இல்லை, வாபஸ் வாங்கிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ராஜி வந்து கதிரை பார்த்து ஷாக்காகி பார்க்குறாங்க. என்னடா இவர் சட்டுன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு. கோமதி அதிர்ச்சி, என்னடா சொல்கிற, ஏன்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா அப்பா கிட்ட எப்படியாவது பேசி இந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சிடுமா அப்படின்றாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, உங்கள் அப்பா ஒத்துக்கவே மாட்டார், வழின்னு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அவன் வெளியவே வரக்கூடாது, அரசிக்கு அவன் பண்ண கொடுமைக்கு அவன் அனுபவிக்கணும்னு சொல்லி அவ்வளோ கோவத்தில் இருக்காரு அப்படின்னு. அம்மா அவங்கள விடு, உனக்கு தெரியும்ல குமார் இப்படி ஆனது காரணம் என்னன்னு அப்படின்னு. என்ன என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம கோமதி கேட்குறாங்க. அப்போ கதிர் எடுத்துட்டு, மா என் கல்யாணம் தான்மா அப்படின்றாங்க. உடனே ஷாக் ஆகுறாங்க திரும்பவும். சாக்க குறம்மா அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை உங்களுக்கே தெரியும் நானும் கதிரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், கதிர் என்னமோ என்னை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி தானே அவங்க எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எனக்கு அவங்க கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, அங்கே அவங்க எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு கதிர் என்னை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படிங்கிற கோவத்தில் அவங்க வந்து அரசியை இந்த மாதிரி பண்ணணும், இந்த குடும்பத்துக்கு அவமானத்தை தேடி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அப்படி எதுவும் நடக்கலைங்கிறது தானே உண்மை. அப்போது குமார் வந்து தெரியாமல் தானே அதெல்லாம் பண்ணியிருக்கான், நம்ம மேலே தப்பு இருக்குது, நம்ம ஃபஸ்ட்டே இந்த உண்மையை சொல்லியிருந்தா கண்டிப்பாக குமார் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி உன் அண்ணனுக்கு சப்போர்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க. சப்போர்ட் இல்லாத அதனால அங்கே நிறைய பிரச்சனை, உன் அண்ணனுங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் வெட்டு குத்துன்னு போயிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு நம்ம ராஜி சொல்கிறாங்க. இதெல்லாம் யார் சொன்னது அப்படின்னு. அப்பா தான் சொன்னார் அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற, எங்கள் அண்ணன் உங்ககிட்ட பேசிச்சான் அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஆமாத்த, நான் டியூஷன்லேருந்து வெளியே வந்தப்போ கதிர் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது எங்களை கிராஸ் பண்ணி போனார் அப்பா. அப்போது நான் போய் அவர்கிட்ட பேசினேன் அவர் நின்றதுக்கப்புறம் அப்படின்னு. அண்ணனே நின்றுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்குமா நீ இவ்வளோ ஷாக் ஆகுற அப்படின்னு. இல்லைடா அண்ணன் இப்படியெல்லாம் பண்ணாதில்ல அப்படின்னு. அதாவது நான் கல்யாணம் அந்த வீட்டை விட்டு ஓடி வந்தப்போ எனக்காகலாம் இவங்க அவ்வளோ யோசிச்சதில்ல. ஒரே ஒரு வாட்டி எனக்காக பர்த்டே அப்போது கோவிலில் அர்ச்சனை பண்ணியிருந்தாங்க, அது மட்டும்தான் எனக்காக அவங்க பண்ண விஷயம் அப்படின்றாங்க. மா நீ அவங்களுக்கு தங்கச்சி, கூட பிறந்த பொறுப்பு. ஆனால் ராஜி அப்படி இல்லை, அவங்களோட ரத்தம், அவங்க வயிற்றுல பிறந்த குழந்தை இல்லை, அதனால அவ மேலே அதிக பாசம் தான் இருக்கும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லைடா, எங்கள் அண்ணனுக்கு என் மேலே தான் பாசம் அதிகம் அப்படின்னு. வேணா பட்டிமன்றம் வைக்கலாமா அப்படின்றாரு கதிர். சரி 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 சொல்லு சொல்லு ராஜி அப்படின்றாங்க. அத் அப்பா நின்றாரு, நான் போய் பேசினேன். அப்போ தான் அவர் சொன்னார், குடும்ப பகையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பாண்டியன் வந்து அரசியை கூட்டிகிட்டு போன மாதிரி நான்லாம் உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டேன், நீ அந்த வீட்டில் தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. பாத்தியா எங்கள் அண்ணன் எவ்வளோ பொறுப்பாக பேசியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அம்மா, நான் வந்து அவள் கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறேன், எப்படி பார்த்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, ஆனால் அங்கே அரசியாக க கட்டிக்கிட்ட தாலி அதுதான் வந்து நடந்திருக்குது, உங்கள் அண்ணன் என்ன பொறுப்பாக பேசிருச்சு அப்படின்றாங்க. இல்லை நியாயமாக பேசிருக்குதுன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. கதையை கேளுமா ஃபஸ்ட்டு அப்படின்றாரு கதிர். என்னடா திட்டுறீங்க ஆளாளுக்கு என்ன அப்படின்னு கோமதி வந்து ஒரு இன்னசென்ட்டாக நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி அத்தை அவர் பேசும்போது ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், எனக்கும் உங்கள் சித்தப்பனுக்கும் நிறைய பிரச்சனை, இதனால் குமார் வெளியே வரணும், நான் எதேதோ ட்ரை பண்ணேன், பொண்ணு விஷயங்கிறதுனால வெளியே விட மாட்டேங்கிறாங்க, அந்த கேஸை மட்டும் வாபஸ் வாங்கினா நீ எனக்கு ஏதோ ஒரு கடைசி கடைசியாக ஒரு விஷயம் நீ எனக்காக பண்ணிட்டா நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு கண் கலங்குறாங்க. அப்படி நடி சொல்லுச்சு அழுகுற அப்படின்னு நம்ம கோமதி கேட்குறாங்க.
இல்லத்த அப்படின்னு கதிரை பார்த்துட்டு, எனக்கு செய்கிற கடைசி சடங்குன்னு நினச்சிக்கோ, எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, நான் ஒத்த பிள்ளைய பெத்தேன், நீ எனக்கு கடைசியாக ஏதோ ஒரு சடங்கு பண்ணணும்ல அதை பண்ணுறேன்னு நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு அழுகுறாங்க. அப்படி அடி சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. மா அழாதம்மா, பரவாயில்ல, எல்லாம் சரியாயிரும், எல்லா கோவமும் ஒரு நாளுக்கு மறந்து போயிடும், அவருமே உட்காந்து பேசுகிற இடத்துக்கு வருவார், அப்போ பேசிக்கலாம், எல்லாமே சரியாயிடும், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, உங்கள் ரெண்டு பேருமே உங்கள் பெத்தவங்க வீட்டில் ஏற்றுப்பாங்க அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. என் மகன் சொல்லிட்டான்ல கண்டிப்பாக நடக்கும், நீ அழாத ராஜி அப்படின்னு கோமதி சொல்ல ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் என்ன பாவம் பண்ணமோ தெரியல, பெத்தவங்க கூட இருக்கவே முடியாம ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி நான் உன் மாமா கிட்ட பேசுறேன், என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு கோமதி சொல்ல, மா இங்க இப்படி சொல்லிட்டு போய் அங்க அப்பா கிட்ட பிளேட் மாத்தி போட மாட்டேல அப்படின்னு. நான் எப்படி பேசுவேன்லாம் எனக்கு தெரியாது, அந்த இடத்துல எப்படி தோணுதோ அந்த பதற்றத்துல பேசிடுவேன், ஆனா அவர் கேஸ் வாபஸ் வாங்குவாரு, அதுக்கு நான் பொறுப்பு, ஓகேவா அப்படின்னு நம்ம கோமதி சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேஷுவலாக இருக்கும்போது மயில் வராங்க. என்னாச்சு, ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு. நார்மலாக இருக்கும்போது கூட உனக்கு எங் நாங்கள் எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கிற மாதிரியே தோணுதா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை அது வந்து அப்படின்ட்டு, அக்கா யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னெலாம் நோட் பண்ணாதீங்க, இப்போ நீங்கள் நோட் பண்ண வேண்டியது ஒரே ஒரு ஆள் தான் அப்படின்னு. யாரு அப்படின்றாங்க மயில். அக்கா நீங்கள் நிஜமாவே இன்னசென்ட்டா இல்லை இன்னசென்ட் மாதிரி நடிக்கிறீங்களா அப்படின்னு. என்ன நடிக்கிறேன்னு சொல்றியா அப்படின்றாங்க. அக்கா நான் சொன்னது உன் வயிற்றுல வளர்ற குழந்தைய, அந்த பாப்பாவை தான் நீங்கள் கவனிக்கணும், பாப்பா என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும் அப்படின்னு. இப்போவே என்கிட்ட பாப்பா பேசுவா என்ன அப்படின்றாங்க. ஐயோ பேசாதுக்கா, நீ தான் பேசணும் பாப்பா கிட்ட அப்படின்லாம். என்ன என்னமோ சொல்றீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு. என்னக்கா நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவ்வளோ படிச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி மீனாவுக்கும் ராஜுக்கும். ஆனால் மயில் ரொம்ப அப்பாவித்தனமாக இருக்கிறத பார்த்துட்டு பெருசாக படிப்பு வரல போல இருக்கு, நல்லா படிக்கல போல இருக்கு, ஏதோ சிவனேன்னு ஒரு டிகிரி வாங்கியிருக்காங்க அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயில் அந்த பேசுறது நடந்துக்கிறது எல்லாமே இவங்களுக்கு கொஞ்சம் வெகுளித்தனமாக இருக்குது. குழந்தைய நல்லபடியாக பெற்று கொடுத்துருவீங்களா அப்படின்னு மீனா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து பாண்டியன் வந்துடுறாரு. அத்தை மாமா வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம ராஜி சொல்ல, இல்லைங்க நான் எதுவும் உங்ககிட்ட கேட்கலிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கு வளர்றாங்க. அடியே என்னடி ஆச்சு உனக்கு, நான் எதுவும் கேட்கல அப்படி இப்படின்னு உளறிக்கிட்டு இருக்க அப்படின்றாரு. ஆ ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பணம் கேட்கலான்னு இருந்தேன், நான் பணம் கேட்டேன்னா நீங்கள் எப்படி திட்டுவீங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா அப்போ அதனால தான் நான் எதுவும் உங்ககிட்ட கேட்கலிங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. சரி சரி சாப்பாடு எடுத்துட்டு வா சாப்பிடலாம் அப்படின்றாங்க. என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்த உடனே சாப்பாடு கேட்குறீங்க அப்படின்னு. அப்புறம் விடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட்றதுக்கா இப்போ சமைச்சு வச்சிருக்கிறேன் அப்படின்றாங்க. எதுக்குங்க வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறீங்க, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா எல்லாருமா சேர்ந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. எல்லாமே பாண்டியனுக்கு பிடிச்ச ஐட்டமாக இருக்காங்க. இதை ராஜியே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. எல்லாருமே எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் கூட அவங்களுக்கு பிடிக்கல அந்த டிஷ்ஷஸ் எதுவுமே. என்னம்மா எல்லா ரெசிபியும் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கு அப்படின்னு அரசி சொல்ல, ஓ இதெல்லாம் உங்க அப்பாவுக்கு பிடிச்சதா அப்படின்னு நம்ம மீனா கேட்குறாங்க.
ஆமாம் அப்படின்ட்டு. அப்போவே நினச்சேன் அத்தை என்னமோ இன்னைக்கு ஒரு மார்க்கமாக தான் இருக்காங்க அப்படின்னு மீனா. ஏன்னா இது மீனாவுக்குமே தெரியாது, கோமதி கதிர் ராஜு மூணு பேரும் பேசிக்கிட்ட விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து உட்கார்றாரு. அடடா எனக்கு எல்லாம் பிடிச்ச ஐட்டமாக செஞ்சு வச்சிருக்கிறீங்க, என்ன பொதுவாக நான் பிறந்த நாள் அன்னைக்கு தானே எனக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு கோமதி கிட்ட கேட்க, எப்போவுமே நீங்கள் எங்களுக்கு ஸ்பெஷல் தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தெரியுது நீ ஏதோ என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிற, பணம் ஏதாவது வேணுமாடி அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நிம்மதியாக சாப்பிட சொல்கிறாங்க. எங்கே சாப்பிட்றது, இதில் ஒன்றாவது நாங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கா அப்படின்னு பழனி வேற புலம்பிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு இது எல்லாமே சூப்பராக இருக்குது, எனக்கு இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியாப்பா சுகன்யா, எனக்குமே இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது கருமம், வேற வழி இல்லையே, எப்படி நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசி மறுபடியும் பழைய மாதிரி ஆகுறது, அதுக்காக தான் பேசி தொலைய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு வெளியே வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே பழைய காலத்து ஃபுட்டு, அவங்களுக்கு செட் ஆகாது, அதாவது பசி அடங்காது, அந்த மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு மற்றவங்க எல்லாருக்குமே. ராஜியுமே எனக்குமே இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் மாமா அப்படின்னு. அப்போ வாப்பா சாப்பிடலாம் அப்படின்றாங்க. இல்லை மாமா நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜி கோமதி தவிர மீதி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கவுங்க போனதுக்கப்புறம் அத்தை பேசிடுவீங்கல்ல அப்படின்னு ராஜி கேட்க, நான் பேசிடுவேன், காலையில் உன்னை கூப்பிட்டு அவரே சொல்வார் பாரு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கதிரும் ராஜு ரூம்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிடுவாங்களா அத்தை அப்படின்னு. பேசிடுவாங்க கவலைப்படாத அப்படின்னு. எனக்கு உங்கள் அண்ணன் மேலே பயங்கர கோவம் தான், எப்படி பார்த்தாலும் இதை ஆரம்பித்து வச்சது நாம தானே, அதனால தான் எனக்கு கோவம் போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவங்க அவன் வெளியே வந்ததுக்கப்புறம் கூட அவன் தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ எதுவும் பேசி தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத சரியா அப்படின்னு. ஓ உங்கள் அண்ணன் ரொம்ப நல்லவன், உங்கள் அண்ணன் கிட்ட நான் தான் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கேன் பிரச்சனை பண்ணுறேனா அப்படின்னு கதிர் கேட்க, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை கதிர் அப்படின்னு. எல்லாம் புரியுது நீ தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து எப்போ ராஜே அப்படின்னு கோவமாக கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாரு. மாமா அப்படின்ட்டு பதற்றத்தோடு போகிறாங்க. என்னப்பா இவ்வளோ பதற்றமாக இருக்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் திடீர்னு கூப்பிட்டீங்களா அப்படின்னு. எப்போவுமே அப்படி தானேப்பா கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ ரொம்ப வருத்தப்பட்டதா உங்கள் அத்தை சொன்னாப்புல, சரி உங்கள் அண்ணன் மேலே இருக்கிற கேஸ் வாபஸ் வாங்கிடுறோம், ஆனால் நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நீ அவங்ககிட்டயோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்ககிட்டயோ பேசி இனிமே அரசி விஷயத்தில் தலையிடக்கூடாது, அரசி மட்டும் இல்லை வேறு எந்த பொண்ணு விஷயத்திலும் தேவையில்லாமல் தலைவிட்டு தலையிட்டு இந்த மாதிரி மூக்கை உடச்சிக்க வேண்டாம்னு சொல்லிடு சரியா அப்படின்றாங்க. நிஜமாக தான் சொல்கிறீங்களா மாமா அப்படின்னு. அட நிஜமாதான்ப்பா சொல்கிறேன், நான் கேஸ் வாபஸ் வாங்கிடுறேன் சரியா அப்படின்ட்டு. எப்போ அரசி அப்படின்னு அரசியை கூப்பிடுறாங்க. அவங்க வந்த உடனேவும் அரசி கேஸ் வாபஸ் வாங்கிடலாம் சரியா அப்படின்னு அரசி ராஜியை பார்க்குறாங்க அரசி. அதுக்கப்புறம் சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, கவலைப்படாதப்பா, அவன் இத்தனை நாள் ஜெயிலில் இருந்தால அதுவே அவனுக்கு நரக வாழ்க்கையாக இருந்திருக்கும், ஏன்னா அவ்வளோ சொகுசாக அவங்க வீட்டில் வளர்த்துட்டாங்க, போதும் விட்டுடுவோம், என்ன இருந்தாலும் நம்ம ஆரம்பித்த பிரச்சனை தானே இது, கதிரும் ராஜியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இப்படி ஒரு காரணத்தினால இவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அந்த குடும்பத்தை கதிர் அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க பழி வாங்குறத நினச்சிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே அவன் கரெக்டாக இருப்பான்னு நினைக்கிறேன், அவன் எப்படியோ இருந்துட்டு போகிறான், நமக்கு என்ன, நம்ம ஆரம்பிச்சு வச்சது அதனால தான் முடிச்சு வச்சிடலாம் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி கோமதி நீ சொன்ன மாதிரியே சொல்லிட்டேன் போதுமா அப்படின்றாங்க.
ஆ அப்படின்ட்டு எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. சரி நான் கடைக்கு வரட்டா அப்படின்னு ஒரு சிரிப்பை போட்டு பாண்டியன் கிளம்பி போயிடுறாரு. இப்போ ராஜி வந்து கோமதியை கட்டி பிடிச்சிக்கிட்டு அத்தை அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் ஷாக் ஆகி பார்க்குறாங்க. சுகன்யாவுக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன இங்கே நடக்கிறது எதுவுமே என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி. உன்னால் நல்லது எதையுமே ஏற்றுக்க முடியாதுன்னு தான் எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு கோமதி நிறைய நோஸ் கட் கொடுக்குறாங்க. சுகன்யா வந்து இங்கே பேசாமே இருந்திருக்கலாம் போல அப்படின்னு அமைதியாக ரூமுக்கு போயிடுறாங்க. அவளை பார்த்தாலே எனக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு கோமதி, விடுங்க அத்தை அப்படின்னு மீனாவும் ராஜியும் அவங்களுக்கு சமாதானம் சொல்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ராஜி போகிறாங்க. எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்ட்டு, இல்லை அத்தை நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போகவும், இல்லை நானும் உன் கூட வரேன் அப்படின்னு கதிர் போகிறாரு. இல்லை கதிர் நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்னு, இல்லை அவங்கள நம்ப முடியாது நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே அங்கே சக்திவேல் இல்லை. ஆக்சுவலாக சக்திவேலும் இல்லை, மாரியும் இல்லை. மாரி வந்து கிச்சனில் ஏதோ பிஸியாக இருந்திருக்காங்க போல். நம்ம ஷ முத்துவேல் கண்டு அதை கவனிக்கலை. இப்போ ராஜியும் கதிரும் உள்ளே போகவும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து முத்துவேல் கோவமாக தான் இருக்கார். நீங்கள் சொன்ன மாதிரியே எங்கள் வீட்டில் பேசிட்டேன், மாமா வந்து கேஸை வாச வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சந்தோஷத்தில் பழைய மாதிரி ராஜி ஏதோ ஒரு விஷயத்த ஜெயிச்சிட்டேன், நான் சாதிச்சிட்டேன் இதில் அப்படின்லாம் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா வழக்கமாக கட்டி பிடிச்சி அவங்களுக்கு அந்த பாராட்டை தெரிவிப்பார் முத்துவேல். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு ராஜியை கட்டி பிடிச்சிக்கிறாரு. தன்னோட பொண்ணை ரொம்ப நாள் கழித்து நெஞ்சில் சாய்ச்சிக்கிட்டு அந்த ஃபீல் அவருக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஆயிடுது. அப்படியே கொஞ்ச நேரம் இருக்காரு. அதை எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. வடிவு, மாரி, மாரியும் வெளியே வந்துட்டாங்க. பாட்டியுமே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. சக்திவேல் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க, அங்கே சக்திவேலும் இருக்காங்க. கதிர் வந்து எல்லாருக்கும் நடுவில் நிற்கிறாரு. திரும்பி பார்த்தா அங்கே சக்திவேல் பயங்கர கோவத்தில் நின்றுட்டு இருக்காரு. அப்புறம் சிஸ்ன்னு சொல்லி சவுண்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி அப்புறம் அவங்க அப்பா அதாவது முத்துவேல் ரெண்டு பேருமே திரும்பி பார்த்தா இங்கே சக்திவேல் கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு கேஷுவலாக ஆயிடுறாங்க, ரிலாக்ஸ் ஆயிடுறாங்க. சரிங்கப்பா நான் அதுதான் சொல்ல வந்தேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பும்போது, ஏ ஓடுகாலி இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. சக்தி அந்த மாதிரிலாம் பேசாத விடு, அவ கிளம்பட்டும் அப்படின்றாங்க. அது எப்படின்னு வழக்கமாக வந்து அவங்க இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வீட்டை விட்டு ஓடி போனவங்க தானே அப்படின்னு அந்த பேச்சு பேசுவீங்க, இன்றைக்கி உங்கள் பொண்ணுன்றதுனால விட்டுட்டீங்களா, அங்கே என் பையன் களி தின்னுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா நான் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு கதிரும் தலையாட்டிட்டு போகிறாங்க. போங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அனுப்புகிறாரு நம்ம முத்துவேல். ஆக்சுவலாக அவர் கேட்ட விஷயத்த ராஜி பண்ணியிருக்கிறாங்க அந்த குடும்பத்துக்கிட்ட பேசி. அப்போ அந்த குடும்பம் ராஜி பக்கத்தில் நிற்கிறாங்க, ராஜிக்கு பின்னாடி நிற்கிறாங்க அப்படிங்கிறது தான் முத்துவோட இன்டென்ஷன். ராஜி கேட்டதுனால பாண்டியன் அந்த கேஸை வாபஸ் வாங்க முடிவு எடுத்திருக்கிறாரு அப்படின்னா அந்த வீட்டில் ராஜியோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது தான் முத்து யோசிக்கிறாரு. ஆனால் சக்திவேல் அதாவது குமார் வெளியே வர்றதுக்காக தான் ராஜிக்கிட்ட பேசினாருங்கிறது சக்திக்கு தெரியாது. பயங்கரமாக கோவம் வருது. ஆச்சா போச்சான்னு கத்துவோம், என்னடா பண்ணி என்னடா பேசிக்கிட்டு இருக்க, ஏன் முன்னாடியே அந்த பிள்ளைய அந்த பொம்பளை பிள்ளைய இப்படி தான் பேசுறதா அப்படின்னு, உன் மகனும் மருமகளும் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, விருந்து போடாமல் வெளியே அனுப்பிச்சிட்டிங்களா, அப்படி இப்படின்னு இவர் பாட்டுக்கு பேசவும் சண்டை வந்துடுது. ரெண்டு பேரும் முட்டிக்கிறாங்க, சட்டையை பிடிச்சி சண்டை போட்டுக்கிறாங்க. டேய் டேய் அமைதியா இருடா, அவ என்ன சொல்ல வந்தான்னு தெரியாம பேசாதடா சக்தி அப்படின்னு சொல்லி பாட்டி ஒரு பக்கம் போத்தா அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளவும் பாட்டி போய் கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழவும் அவங்களுக்கு தலையில பயங்கரமா அடிபட்டுருது. இங்க என்ன நடந்துச்சு ஏதுன்னு கூட சக்தி கேட்காம அவங்க பாட்டுக்கு ஏதேதோ பேசி இப்ப பாட்டிக்கு தலையில அடிபட்டுருச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டாங்க. இப்ப வரைக்குமே சக்திக்கு என்ன நடந்துச்சுங்கிறது தெரியவே தெரியாது, மாரிக்கும் தெரியாது. இப்போ நம்ம பாட்டி வந்து சீரியஸ் கண்டிஷன், தலை நல்லா அடிபட்டிருக்கு, அவங்களுக்கு கொஞ்சம் சீரியஸா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே கோமதியும் கதிரும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. பாண்டியனுக்கு தெரிஞ்சு பாண்டியனும் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. ஆனா இப்போ வரையும் கேஸ் வாபஸ் வாங்கல. என்ன நடந்துச்சுன்னு அப்படிங்கிறது இவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. ராஜி போய் சொன்னாங்க அப்படின்றதுனாலையும் அவங்க சந்தோஷமானாங்கிற மாதிரி தான் ராஜியும் போய் கோமதி கிட்ட சொன்னாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட் எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு சக்தி இன்னமும் முத்துவேல் மேல கோவமா தான் இருக்காங்க. முத்துவேலுக்கு என்ன கோவம்னா, நம்ம சொல்ல வந்ததை காது கொடுத்து கேட்கல, அவங்க பையன் மேல அவனுக்கு மட்டும்தான் அக்கறை இருக்கிற மாதிரி நமக்கு ஏதோ அக்கறை இல்லைங்கிற மாதிரியும் பேசுறானேன்னு கோவம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த பிரச்சனை எப்படி சால்வ் ஆக போகுது, ஒருவேளை பாட்டி ஏதாவது உயிருக்கு பிரச்சனையா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.